நம்ம ஃபார்மேட்டில் டேட்டு, மந்த்து, வருஷம் அதை கூட்டிட்டு நாலாவது நம்பர் ஃபோர் நாலு டிஜிட்டில் நான் சொல்கிற நம்பர். இந்த காம்பினேஷனில் இருக்கிறவங்க அவ்வளோ பேருமே அழகை பற்றி சொல்லலை, அழகு தேவதையை பற்றி சொல்கிறேன். அழகு தேவதையாகவே இருப்பீர்கள், எடுத்துக்கொள்ளுங்கள். அஞ்சு ஏழு நாலு ஏழு அழகு தேவதை தான். அஞ்சு ஒம்பது நாலு ஒம்பது அழகு தேவதை தான். ஆறு எட்டு ஏழு ஒன்று அழகாக இருப்பார், அழகு தேவதை தான். நாலு ரெண்டு ஒன்று ஏழு அழகு தேவதை தான். ஒம்பது ஏழு ஒம்பது ஏழு அழகு தேவதை தான். ஏழு நாலு நாலு ஆறு அழகு தேவதை தான். அஞ்சு ஆறு மூணு ஒம்பது அழகு தேவதை தான். நான் சொல்லிக்கிட்டே போவேன், இவங்கெல்லாம் அழகு தேவதையாக இருப்பார்கள் ஃபார்மேட் படி. இந்த அழகு தேவதையை இவர்களே இவங்களை மெயின்டைன் பண்ணுறத விட கடவுளுக்கும் அது பிடிக்குதும். நம்ம வீட்டுக்கு தேவதை வரா, லட்சுமி வராள்.